நண்பர்களே, இன்னைக்கு பாரதம் விமன் லெட் டெவலப்மெண்ட்ல உலகத்துக்கே வழிகாட்டியாயிருக்கு. கடந்த 10 வருடங்களா பெண்களோட கண்ணியத்தை உயர்த்த பெண்களுக்கு புது புது வாய்ப்புகளை வழங்கிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வரப்போற 5 ஆண்டுகள்ல பெண்கள் சக்தியின் புது பங்கேற்பு இருக்க போகுது. கடந்த 10 ஆண்டுகள்ல 10 கோடி பெண்கள் சுய உதவிக்குழுவுல இணைஞ்சிருக்காங்க. 10 கோடி பெண்களுக்கு உதவக்கூடிய சமூகத்துல இப்போ நாங்க ஐடி, கல்வி, ஆரோக்கியம், ரீட்டைல், அப்புறம் டூரிசம் போன்ற சேவைகளுக்காக, அதாவது ஹோம் ஸ்டே மாதிரி இருக்கும்ல, நாங்க அவங்களுக்கு அங்க ட்ரைனிங் கொடுக்கறோம். இது வரைக்கும் 1 கோடிக்கும் அதிகமான லட்சாதிபதி சகோதரிகள் உருவாக்கப்பட்டிருக்காங்க. இப்ப மோடி 3 கோடிக்கும் அதிகமான சகோதரிகளுக்கு லட்சாதிபதியா ஆக்கும் கேரண்டியை நான் கொடுக்கறேன். நமோ ட்ரோன் தீதி திட்டத்தினால ஒவ்வொரு கிராமத்திலையும் சகோதரிங்க ட்ரோன் பைலட்டா மாறுவாங்க. கிராமத்து பெண்களை நான் சந்திச்ச போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது, கிராமத்துல எங்களை பத்தி யாருக்குமே தெரியாது, ஆனா இன்னைக்கு எங்களை அவங்க பைலட்டா பாக்குறாங்க. ட்ரோன் பைலட்டுங்கிற முறையில கிராமத்துல எங்களுக்கு ஒரு உயர்ந்த மரியாதை கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு கொடுக்கிற அந்த ட்ரோனோட மதிப்பு பல லட்சங்கள். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தாய்மார்களும் சகோதரிகளும் அதை ரொம்ப பொறுப்பா பயன்படுத்திக்கிட்டு வராங்க. டெக்னாலஜியும் கத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்போ அவங்களுக்கு மரியாதையும் கிடைச்சிருக்கு, இன்னும் உயரவும் போகுது, சம்பாத்தியமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, அக்ரிகல்ச்சர்ல ஒரு டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட், டெக்னாலஜி ட்ரிவன் அக்ரிகல்ச்சர்ல இந்த விஷயத்துல நம்ம ட்ரோன் தீதிய அறிமுகப்படுத்த போறோம் நண்பர்களே, பாத்துக்கோங்க. அவங்க அதையும் கத்துப்பாங்க. அதே மாதிரி பெண் விளையாட்டு வீராங்கனைகள் விளையாட்டு துறையில அவங்க முன்னேற விசேஷமான புரோகிராம், அப்புறம் அவங்களுக்கு சிறப்பான வசதிகளை செஞ்சு கொடுப்போம். சகோதரிகளுக்கு அவங்க மகள்களுக்கு நல்ல ஆரோக்கியத்துக்கு நம்ம மிஷனையும் முன்னேற வச்சுக்கிட்டு இப்ப நாம சர்வைக்கல் கேன்சர்லேருந்து குணமடையறதுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறோம்.